Hi, happy morning. இன்றைக்கான பூக்கள் வீடியோ பார்க்கலாமா? இந்த மிட் நைட் ப்ளூ நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பூத்து இருந்துச்சு. இன்றைக்கும் அப்படி தான் கொஞ்சம் டல் ஆகிட்டு தான் பூத்துருக்கு. ரொம்ப குட்டியாக பூத்துருக்கு. ஏதோ பூச்சி என்னமோ வந்து கடிச்சிருக்கு, சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி பூத்துருக்கலாம், இல்லை மழையினால் இப்படி பூத்துருக்கான்னு தெரியல. ஆனால் மொட்டுக்கள் ஒரு 2-3 மொட்டுக்கள் வச்சிருக்கு. இனி அடுத்த பூக்கள் எப்படி விரியுது அப்படின்னு பார்க்கலாம். பன்னீர் ரோஜா பூக்கள்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு 4-5 மொட்டுக்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இன்றைக்கி லைட்டாக ஒரு பூ விரிஞ்சிருக்கு. இப்போ தான் விரிஞ்ச மாதிரி இருக்குது. நாளைக்கு நல்லா விரியட்டும், பறிச்சுக்கலாம். இன்றைக்கி பறிக்க வேணாம்னு நினச்சிருக்கேன். மொட்டுக்கள் இருக்குது பார்த்தீங்களா? அப்புறமா இந்த நாட்டு ரோஜாலையும் 2 மொட்டு வச்சுருக்கு. இது நாளைக்கெல்லாம் விரியாது, 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஒன்று லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது. இப்படி இருக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா? பூ நல்லா விரியறதுக்கு முன்னாடி, ஏன்னா குட்டியாட்டு தான் இருக்குது. 2 பிங்க் கலர் ரோஸ் நேற்று மொட்டாயிட்டு இருந்தேன், லைட்டாக இன்றைக்கி விரிஞ்சிருக்கு. ரெண்டுமே லைட்டாக விரிஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி பறிக்க வேண்டாம், நல்லா விரியட்டும். ஒரு 2 நாள் ஆனால் அப்புறம் பறிச்சிக்கலாம், இல்லை நாளைக்கு பறிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். 7 டேஸ் ரோஸ் எல்லா பிளான்ட்டையும் கட் பண்ணி விட்ட மாதிரி தான் இதையும் கட் பண்ணி விட்டேன். ஆனால் எல்லா செடிகளும் பூத்து முடிகிறப்ப தான் இதில் மொட்டு வைக்குது. அப்புறமா இந்த பட்டன் ரோஸ்லேயும் மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு, பார்க்கலாம். அப்புறமா நேற்று பார்த்த இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ்லேயும் ஒரு 2 பூ எனக்கு நேற்று பார்த்தது தான், பறிக்க வேணாம்னு விட்டது தான். அழகாக பூத்துருக்கு இன்றைக்கி. பக்கத்துலேயே 2 மொட்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது. அதுவும் இனி அடுத்த பூக்கும் பார்க்கலாம். இந்த பூ என்னை பறிக்கிற மாதிரி அழகாக பூத்துருக்கு. இந்த பூ அப்படி 2 பூக்களுமே என்னை பறிச்சிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும், நாட்டு வெரைட்டி தான். அப்புறமா நேற்று பார்த்த அந்த வெள்ளை ரோஜா அடுக்கடுக்காக இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் இன்றைக்கி இதை பறிக்கணும்னு நினச்சிருக்கேன். 3 அடுக்கு மல்லிலையும் 2 மொட்டு விரிஞ்சிருக்கு. இது நேற்று பறிக்காம விட்டது, லைட்டாக ஒரு பிங்க் ஷேட் கொடுத்துருக்கு அதில். இது மங்களூர் மல்லி, அழகாக இருக்கா? 2 பூ தான் விரிஞ்சிருக்கு இன்றைக்கி. அப்புறமா கனக மல்லி நேற்று பறித்த பூத்த பூவும் பறிக்கலை, இன்றைக்கி 2 பூ அது பக்கத்துலேயே பூத்துருக்கு, அழகாக இருக்குது. இதுவும் நல்ல வாசனையாக இருக்கும் கனக மல்லியும். அப்புறமா இந்த கற்றுப்பூ ஒரு பூ ஆல்ரெடி ஒரு 4 நாள் ஆனது பறிக்கலை, இது இன்றைக்கி லைட்டாக விரிஞ்சிருக்கு. இந்த பூவை என்னை பறிக்கணும்னு நினச்சிருக்கேன். மழையிலேயே அது அழகாக நிற்கிது. நிறைய பிரான்ச்சஸ் வருது, நிறைய மொட்டு வச்சிருக்கு, அழகாக இருக்குது. ஏன்னா குட்டி பிளான்ட் தான், ஆனால் நிறைய மொட்டு வைக்கும், நிறைய பூ பூக்கும். நிறைய பேரோட டவுட்டும் கூட. நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக இதை பற்றி போடுறேன், சரிங்களா? பூக்கள் நாளைக்கு பறிக்க மொட்டாயிட்டு இருந்த பூக்கள்லாம் பறிக்கலை, மற்ற மாதிரி கொஞ்சம் விரிஞ்சிருந்த பூக்கள்லாம் பறிச்சுக்கிட்டேன். அழகாக இருக்கு இல்லையா? இந்த வீடியோ போட்டிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.